வாழ்வோம் வாழி. அவன் புற அறிவு என்பது குருவிடம் இருந்து பெறுவது. அக அறிவு என்பது நீங்கள் கொண்டு வந்த உங்களுடைய பிறவி மெய்யறிவு. ரெண்டு அறிவையும் புரிஞ்சுக்கணும். புற அறிவு என்பது யார்கிட்ட பெறுவது? உங்க குருபிரான்கிட்ட இருந்து பெறுவது. அக அறிவு என்பது நீங்கள் ஒவ்வொரு ஜென்மால எடுத்துட்டு வந்த கர்மாவினுடைய தொகுப்பு உங்கள் மனதில் பதிந்திருக்கும். அதை உற்று பார்க்க வேண்டும். உங்க வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. இதுவரை நீ எத்தனை பிறவி எடுத்திருக்கங்கிறது அங்க லெக்சர் இருக்குது, ஃபைல் இருக்குது. பட் ஓபன் பண்ணி பார்க்க நமக்கு தெரியல. File is on your hand but you can't open it. அப்ப கீ யார்கிட்ட இருக்குது? குருவிடம் இருக்கு. அப்ப அந்த கீயை பெறுவதற்கு நீ என்ன பண்ணணும்? உன்னுடைய கீ நாலேஜ் அங்கிருந்தா வரும். சீக் தி குரு. அவன் குருவை தேடுங்க. ஞான தேடலுக்கு முதலில் குருவை தேடு. அந்த குருவை தேடிய பயணம்தான் புறப்பயணம், வெளிப்பயணம். அது ஏன்னு சொன்னா ரெண்டு சிஸ்டம் சேர்கிற பொழுது ரெண்டு சிஸ்டத்துக்கு இடையில என்ன பண்ணும்? கர்மா அது ஊடாடும். அப்ப அந்த கர்மாவை இல்லாமல் ஆக்குவதற்கு ஒன்று இணைவதற்கு. அப்ப ரெண்டு தீபமாக இருக்கிற பொழுது தனித்தனியாகத்தான் தெரியும். ரெண்டையும் ஒன்றாகிட்டீங்கன்னு சொன்னா ஒன்றாகி அதுல இருந்து பிரிக்க முடியாது. லெப்ட்ல இருந்த தீபம் எது, ரைட்ல இருந்த தீபம் எதுன்னு ஒன்றான தீபத்துல தெரியாது. அதான் இயற்கையினுடைய அற்புதம். அவன் குருவோடு நீங்க ஒன்று கலக்கும் போதுதான் அவருடைய மெய்யறிவு உங்களுக்கு வரும். அந்த புத்துணர்ச்சி, அந்த மெய் ஒளி கிடைக்கும். அந்த ஒளியை வைத்துக் கொண்டுதான் நீங்கள் எங்கே போகணும்? உங்க உள் பயணம் செல்ல. ஞான பயணம் என்பது உள் பயணம் தான். ஆனா வெளிப்புறத்திலிருந்து நீங்க ஒளி பெற்று வர வேண்டும், ஞான ஒளி. அதுக்குதான் நான் உங்க சொல்றேன், உங்களுடைய புருவ மத்தியில குருவை வைத்து ஆராதனை செய், இல்லையா? குருவை ரெண்டு கண்களால் தரிசித்து உங்க புருவ மத்தியில குருவை உட்கார வைத்து நீங்கள் இரண்டை ஒன்றாக்க வேண்டும். அப்ப ரெண்டு கண்ணு ஒன்றாகி ஞான கண் திறக்கும் போது உங்க மனதில் பதிந்திருக்கின்ற முன் ஜென்ம பயன் எல்லாம் பதிவெல்லாம் உங்களுக்கு விளங்கிவிடும். இப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா குருவின் துணையோடு அந்த பதிவுகளை அழிக்கலாம். பதிவுகள் அற்று போகிற பொழுதே தான் நீங்க இந்த மண்ணை தாண்டி விண்ணகி செல்லலாம். அப்ப இறையோடு நெருங்குவதற்கும் இறையாக மாறுவதற்கும் பதிவற்ற நிலை தேவைப்படுகிறது. அந்த பதிவற்ற நிலைக்கு உங்களை கொண்டு செல்வது உங்கள் அகமுக பயிற்சி. ஞான எது? உள்முகமாக பயணம். புரியுதா? எனவே நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஞானம் பயணம்னா ரெண்டு பயணம், ஒன்று வெளியே ஒன்று உள்ள. வெளியே வந்து ஒரே, ரெண்டுமே ஒரே ஒரு பொருளை தேடித்தான், நிறைய கிடையாது. இப்ப நான் வெளியில போறேன், ஷாப்பிங் போயிட்டு வரேன்னா பிக் ஷாப்புக்கு ஒண்ணு போவோம், ஏர்டெல் ஒண்ணு போவோம், அப்புறம் விவேகன் போவோம், அது போவோம் போன ஏகப்பட்டது இருக்கும். அப்படி அல்ல. ஒற்றை சிந்தனை தான் உங்க வாழ்வை உயர்த்தும். வாழ்வின் உச்சத்தை தொடுவதற்கு ஒற்றை சிந்தனை தான் கை. அது புறமாக இருந்தாலும் அகமாக. புறத்தில் உங்களுடைய ஒரே சிந்தனை குரு. அப்ப குருவை தேடிய வெளிப்புற ஞான பயணம் வேற கிடையாது, யாரையும் கிடையாது. நான் அவங்கள பார்க்க போறேன், இவங்களை பார்க்கிறேன், அதெல்லாம் கர்மா. கர்மாவை குறைப்பதற்கும் கர்மா அற்று போவதற்கும் குரு தேவை. அந்த குருவை தேடிய பயணம் தான் புறப்பயணம். ஒரே ஒரு அடுத்தது உள்ளே செல்வதும் ஒன்றே ஒன்றுக்கு தான். எதுக்கு? இறையை தேட. உள்பக்கத்தில் இறையை தேட, வெளிப்பக்கத்தில் புறத்தை தேட. அப்ப அந்த இறை அறிவை பெறுகின்ற பொழுதுதான் உங்களுக்கு என்ன பண்ணும், கர்ம நிலைகளை தெரிய முடியும், தாண்ட முடியும். ஏன்னா கர்மா சாதாரணமானதல்ல. அது எங்கிருந்து வந்தது? விண்ணிலிருந்து வந்தது. சும்மா நான் நினைச்ச உடனே அழிச்சிருவேன், ரப்பர் எடுத்து அழிச்சிருவேன், எராஸ் பண்ணிடுவேன், டெலீட் பண்ணிடுவேன் எல்லாம் சொல்ல முடியாது. நீங்க டெலீட் பண்ணேன்னு சொன்னா அது எங்க இருக்கும்? அது இன்னொரு இடத்துல போய் பதிஞ்சுட்டே இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல. இந்த ஹுக்கியெல்லாம் எடுக்க முடியாது. எவ்வளவு கிளீன் பண்ணாலும் ஏதோ ஒரு ஆப்ல போய் உட்காந்து திடீர் திடீர்னு ஞாபகத்துக்கு வந்துட்டு இருக்கோம். பழைய நிகழ்வுகள்லாம் சில நேரங்கள்ல நம்மளை வதைக்குது. நல்லதா இருந்தா சுகமா இருக்கும், நல்லது இல்லைன்னா நம்மளை கஷ்டப்படுத்தும். எங்க கையிலே வச்சு தெரியுதான், அது எங்கேயோ இடத்துல ஒழித்து கொண்டிருக்கும். நேரம் வருகிற பொழுது நம்மளை திருத்துவதற்காக அது கூட வரும். நாம் செய்த தவறுகளில் இருந்து திருந்துவதற்கு அது உபயோகிக்கும். பழைய நிகழ்வுகள் என்பது உங்கள் அனுபவங்கள். அவன் உள்ளே பயணிக்கின்ற பொழுது அது என்ன பண்ணும்னா உங்க வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நிலையையும் காட்டும். நம்ம இந்த உருவத்துல வந்த பிறகு, இந்த பிறவியில வந்த பிறகு இங்கெல்லாம் தாண்டி வந்திருக்கோம், இப்படியெல்லாம் தாண்டி வந்திருக்கோம் எனக்கு தெரிகிற பொழுதுதான் அது தவ பலனை. அப்பதான் வெளியில ஓடாது. ஒருமையில் ஐந்தடக்கல் ஆற்றில் எழுமைக்கும் ஏகாக பொறிவாயில் ஐந்து அவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். திருவள்ளுவர் புராணம். அப்ப பொறி வாயில் என்ன பண்ணும்? ஐந்தையும் இல்லையா? அப்ப உள்புறமாகத்தான் நீங்க அந்த ஜோதியில தான், அதுதான் வள்ளலார் சொன்னார், அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும். நிகரே கிடையாது. தனி பெரும் கருணையினால் தான் வரும். அப்ப இந்த கருணை எங்கிருந்து பெறுவது? அந்த கருணையை குருபிரானுடைய தயவில் வந்த. அப்ப அதற்கு ஒரு பயணம் வேண்டாமா? அந்த பயணம் தான் ஞான பயணம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்வோம்.